வணக்கம் வணக்கம், இனிய கனடா வணக்கம் உங்கள் எல்லோருக்கும். மீண்டும் உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர் மோகன். கவிதை சொல்லும் கதை ஊடாக ஓர் கவிதை ஒன்று, நிலையூர் சுதா அவர்கள் எழுதிய கவிதை ஒன்று. கவிதை கொழும்பு, ஆக்கம் நிலையூர் சுதா. கொழும்பில் நின்று ஏறாத கடைகள் இல்லை, கொண்டு போன காசெல்லாம் கரியாய்ப் போச்சு. கழுகு போல் காத்துள்ளார் கடைக்காரர்கள், காய்ந்து காய்ந்து திரிகின்றனர் தெருவில் மக்கள். வழுக்கின்ற கால்சட்டை அணிந்து கொண்டு வாலிபர்கள் குடும்பியையும் வளர்த்து கொண்டு ஒழுங்கையில் கூட்டமாக இருந்து கொண்டு உழையாமல் உண்ணுவதே புதுமை அங்கே. கொழும்பில் நின்று ஏறாத கடைகள் இல்லை, கொண்டு போன காசெல்லாம் கரியாய்ப் போச்சு. கழுகு போல காத்துள்ளார் கடைக்காரர்கள், காய்ந்து காய்ந்து திரிகின்றனர் தெருவில் மக்கள். வழுக்கின்ற கால் சட்டை அணிந்து கொண்டு வாலிபர்கள் குடும்பியையும் வளர்த்து கொண்டு ஒழுங்கையில் கூட்டமாக இருந்து கொண்டு உழையாமல் உண்ணுவதே புதுமை அங்கே. தலைமுடிக்க பல நிறங்கள் அடித்து உள்ளார், தாடியோடு மீசையும் வளர்த்தே உள்ளார். மலை போல இளைஞர்கள் தெருவில் நின்றால் மனிதனாக பிறந்ததிலே அர்த்தம் என்ன? விலைமாதை மருதானை நகரில் கண்டேன், வெளிக்கிட்டு நிற்கின்றார் இரவில் அங்கே. தொலையாமல் தொலைகிறதே இளைஞர் வாழ்வு, தொற்றாக வருகிறதே நகர்கள் யாவும். தலைமுடிக்கு பல நிறங்கள் அடித்து உள்ளார், தாடியோடு மீசையும் வளர்த்தே உள்ளார். மலை போல இளைஞரெல்லாம் தெருவில் நின்றால் மனிதனாக பிறந்ததிலே அர்த்தம் என்ன? விலைமாதை மருதானை நகரிலே கண்டேன், விழிக்கிட்டு நிற்கின்றார் இரவில் அங்கே. தொலையாமல் தொலைகிறதே இளைஞர் வாழ்வு, தொற்றாக வருகிறதே நகர்கள் யாவுமே. இடியப்பம் ஒண்ணுக்கு 27, இட்லிக்கு விலை கேட்டா வெடிக்குது நெஞ்சு. கடிக்காமல் காலத்தை கடத்தி கொண்டு கண்டிக்கு சென்றுள்ளேன் விடிய சாமம். குடிக்காமல் மட்டும்தான் இருக்கிறார் இல்லை, குடித்தனத்தை நினைக்காமல் படுக்கான் பாவி. நடிக்காது நடிக்கின்ற பழக்கம் நாட்டில் நாடாளுமன்றம் அமர்வில் காண்பேன். இடியப்பம் ஒன்றுக்கு 27, இட்லிக்கு விலை கேட்க வெடிக்கும் நெஞ்சே. கடிக்காமல் காலத்தை கடத்தி கொண்டு கண்டிக்கு சென்றுள்ளேன் விடிய சாமம். குடிக்காமல் மட்டும்தான் இருக்கிறார் இல்லை, குடித்தனத்தை நினைக்காமல் படுக்கான் பாவி. நடிக்காத நடிக்கின்ற பழக்கம் நாட்டில் நாடாளுமன்றம் அமர்வில் காண்பேன். ரொம்பவும் அருமையான கவி வரிகள் நிலையூர் சுதா அவர்களே, வாழ்த்துக்கள். இந்த கவிதையை அழகாக எழுதியவர் நிலையூர் சுதா. மீண்டும் சந்திப்போம் அடுத்த கவிதையோடு. நன்றி. இது ஆர் மோகன்.
நேத்து வரைக்கும் பார்த்த மரத்தையும் இப்ப காண முடியல. நிலத்துக்கடியில நீரை உறிஞ்சிட்டு தண்ணிய மிச்சம் வைக்கல. நேத்து வரைக்கும் பார்த்த மரத்தையும் இப்ப காண முடியல. நிலத்துக்கடியில நீரை உறிஞ்சிட்டு தண்ணிய மிச்சம் வைக்கல. போதும் மனிதா போதும், நீ நாசம் செஞ்சது போதும். வேண்டும் வேண்டும் வேண்டும், நாம உயிர் வாழ தண்ணீர் வேண்டும். தோண்ட தோண்ட தண்ணி இல்ல, தூண்டில் போட வழி இல்ல, தொண்டை குழி ஈரம் இல்ல, தாகம் தீர்க்க யாரும் இல்ல, யாரும் இல்ல.